என் கடனை திருப்பி கொடு, இல்லைன்னா என்னோட உறவுல இருன்னு சொல்லி பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்ற நபரோட ஆணுறுப்பை வெட்டி எறிந்த சம்பவம் பாத்தீங்கன்னா பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது எங்க நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா பீகார்ல தான் நடந்திருக்கு. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்க இது போன்ற நியூஸை உடனுக்குடன் பார்க்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. பீகார் மாநிலம் முசாபர்பூர் மாவட்டத்தில் பாலியல் வன்கொடுமையை எதிர்த்து ஒரு பெண் எடுத்த முடிவால் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பரு என்ற காவல் நிலையக்கு எல்லைக்குட்பட்ட கிராமத்துல 30 வயதுடைய பெண்ணிடம் கடனை வசூலிக்க ஒரு நபர் வந்திருக்காரு. அந்த பெண்ணால கடன் தொகையை செலுத்த முடியாமல் இருந்திருக்காங்க. இதனால பாத்தீங்கன்னா அந்த நபர் அந்த பெண்ணிடம் நீ என்னுடைய பணத்தை திருப்பி கொடு, இல்லைன்னா என்னோட உடல் உறவுல இருன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுகிட்ட பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றிருக்காரு. இதை எதிர்த்த அந்த பெண் அரிவாளை எடுத்து அந்த நபரோட அந்தரங்க உறுப்பை வெட்டியிருக்காங்க. இதில் காயமடைந்த இளைஞர் ரத்த வெள்ளத்தில் துடி துடித்து அலறியிருக்காரு. அதனை கண்ட கிராம மக்கள் உடனடியாக அவரை அருகிலுள்ள மருத்துவமனைக்கும் அழைத்து சென்றிருக்காங்க. முதன்மை சிகிச்சைக்கு பிறகு அவரது உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமா இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. மேல் சிகிச்சைக்காக அவரை வேறொரு ஹாஸ்பிட்டலுக்கும் இப்ப மாத்திருக்காங்க. அந்த இளைஞர் கடனை வசூலிக்க சென்ற இடத்தில் அந்த பெண்ணிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டிருக்காரு. கோபத்துல அந்த பெண் அரிவாளை எடுத்து அந்த நபரோட ஆணுறுப்பை வெட்டிய சம்பவம் அந்த பகுதியில பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.